Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தரை நோக்கி பாருங்கள். இன்றைய தியான வசனம் கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியிலே உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். தியானம். உயரத்திலே இருக்கும் திராட்சை பழங்கள் எட்டாத தூரத்திலே தொங்கிக் கொண்டிருப்பதனாலே ஒரு நரிக்கு அதை பறித்து சுவைக்க முடியவில்லை. அதனால் அந்த எட்டா பழம் புளிக்கும் என்று கூறியதாம். அதுபோல இந்த உலகத்திலே பணத்தினால் உண்டாகக்கூடிய சுகபோகங்கள், அந்தஸ்து, செல்வாக்குகளை ஒரு காலமும் அறியாத சராசரி வாழ்க்கை வாழ்பவர்கள் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்பவர்களும் செல்வ செழிப்பையும் செல்வந்தர்களையும் அவர்களுடைய வாழ்க்கை முறையையும் கடுமையாகவும் பகிரங்கமாகவும் கடிந்து கொண்டு பேசுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு சில விசுவாசிகளும் ஏன் சில ஊழியர்கள் கூட விதிவிலக்கானவர்கள் அல்ல. அப்படியாக காரியங்கள் இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதார விருத்தி ஏற்பட்டு ஒரு நாளும் அறியாதிருந்த கனியை முதல் முதலாக சுவைத்து ருசித்தது போல பணத்தின் ருசியை அறியும் போது இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து வஞ்சிக்கப்பட்டு போனதை வேதத்திலுள்ள சில பாத்திரங்களைப் போல இவர்களும் முன்னோக்கி இருக்கும் சிலுவையை மறந்து பின்னோக்கி இருக்கும் உலகத்தை நோக்கி திரும்பி பயணம் செல்ல ஆரம்பிக்கின்றார்கள். ஆனாலும் தாங்கள் பரலோகத்தை நோக்கி யாத்திரிக்கிறோம் என்று ஆணித்தரமாக கூறிக்கொள்வார்கள். தேவனாலே உண்டான ஆசீர்வாதங்கள் ஆவியின் கனிகளை ஒரு விசுவாசியின் வாழ்க்கையிலே உருவாக்கும். அவன் இந்த உலகத்தின் வேஷத்தை களைந்து மறுரூபமாவதை அவன் வாழ்வின் கனிகளின் ஊடாக உறுதிப்படுத்தப்படும். அவன் தன்னிடத்தில் இருக்கும் ஐஸ்வர்யத்தில் அல்ல, தேவனில் தங்கி வாழ்கிறான் என்பது வெளியரங்கமாகும். ஆனால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டேன் என்று பணத்தையும் அதை தேடுவதையும் தன் வாழ்க்கையிலே முதன்மைப்படுத்துபவன் அவன் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை பணத்திற்கு கொடுப்பதால் அவன் உலக செல்வத்தை தன் தெய்வமாக்கிக் கொள்கின்றான். பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனைக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கின்றான். நீங்களோ உங்கள் கண்களை முன்னிருக்கும் சிலுவையிலே பதிய வைத்து கிறிஸ்து இயேசுவை நோக்கி முன்னேறுங்கள். கர்த்தர் தாமே போதுமானவராக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தேவனே, நீர் எச்சரித்து விலக்கிய காரியங்களை ருசி பார்த்து என் வாழ்விலே பாதகமான கண்ணிகளை வர வைக்காதபடிக்கு என் கண்களை உம்மேலே பதிய வைத்து ஓட எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.